ஒரு தடவை தியாகராஜ பாகவதர் கூட சேர்ந்து ஒரு கொலை வழக்கில் அவரை ஜெயிலில் போட்டுட்டாங்க. ஒரு முப்பது மாதம் ஜெயிலில் இருந்துட்டு இந்தியா விடுதலை அடையிறதுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி அவர் குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு வெளியில் வந்தார். அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் சினிமாவில் நடித்தார் அப்படின்றத அவரை பற்றின ஒரு வரலாறு. காந்தி இறந்ததுக்கு அப்புறம் காந்தி மேலே காந்திய கொள்கையில் சிறந்த பற்று கொண்டதுனால அவர் அவரோட சொந்த காசுல அவங்க சொந்த ஊரில் காந்திக்காக ஒரு நினைவு தூண் கட்டியிருக்கார். சரி, இப்பேற்பட்ட என் எஸ் கிருஷ்ணனை திருச்சியில் ஒரு ஜட்கா சங்கம், ஜட்கான்னா இப்போ நம்ம கால் டாக்ஸி, ஓலா, ஊபர்லாம் வந்துருச்சு இல்லையா, அவர் காலத்தில் ஜட்கா வண்டி, அது என்னன்னா குதிரை வண்டி. அந்த குதிரை வண்டி ஓட்டுறவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் ஆரம்பிச்சாங்க, ஜட்கா ஓட்டுநர் சங்கம். அந்த சங்கத்துக்கு தலைமை தாங்கிறதுக்காக என் எஸ் கிருஷ்ணனை கூப்பிட்டுருந்தாங்க.